சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி Pmkisan 2000 ரூபாய் பணம் வரும் தேதி இதுதான். 22வது தவணைக்காக காத்திருக்கும் விவசாயிகளுக்கு வெளியான குட் நியூஸ். மத்திய அரசு செயல்படுத்தும் இந்த Pmkisan திட்டம் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 நிதியுதவி அளிக்கிறது. இது ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் 22வது தவணை எப்போது வரும், யார் யாருக்கு கிடைக்கும், எப்படி பெறுவது என்பது பற்றி இங்கே விரிவாக பார்க்கலாம். Pmkisan திட்டத்தின் 22வது தவணை பிப்ரவரி 28ஆம் தேதியன்று விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டிற்கான அனைத்து தவணைகளும் ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டன. இப்போது புதிய நிதி ஆண்டிற்கான தவணைகள் வழங்கப்படும். தகுதியுள்ள விவசாயிகளுக்கு தலா ரூபாய் 2000 கிடைக்கும். இந்த நிதியுதவியை பெற உங்கள் வங்கி கணக்கு ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். கடந்த நவம்பர் 19 அன்று 21வது தவணை பெற்ற விவசாயிகள் தானாகவே 22வது தவணை பட்டியலிலும் சேர்க்கப்படுவார்கள். அதன்படி Pmkisan நிலையை எப்படி சரிபார்ப்பது? அதாவது Pmkisan திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் என்ற விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் ஆதார் எண் அல்லது பதிவு எண்ணை உள்ளிட வேண்டும். விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் பணம் மற்றும் தவணை நிலையை நீங்கள் சரிபார்க்கலாம். Pmkisan திட்டத்தில் பதிவு செய்துள்ள விவசாயிகள் அனைவரும் இந்த தகவல்களை கவனத்தில் கொண்டு தங்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும். Pmkisan திட்டத்தின் மூலம் கிடைக்கும் இந்த நிதியுதவி விவசாயிகளின் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று மத்திய அரசு கூறுகிறது. உங்கள் ஆதார் எண், வங்கி கணக்கு மற்றும் நில பதிவுகள் அனைத்தும் சரியாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதன்படி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் Pmkisan அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள்ள உதவி மையத்தை தொடர்பு கொள்ளலாம். இந்நிலையில் Pmkisan திட்டத்தின் 22வது தவணை பிப்ரவரி 28ஆம் தேதியன்று விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.